வழி முழுதும் வனப்பு என களைப்பு.
அமைச்சர் வீடியோவை வெளியிட்டு அதிர்ச்சி அளித்த அண்ணாமலை. அமைச்சர் பெருமக்கள் திருந்துற மாதிரி தெரியல. அதிகாரம் வந்த பிறகு நம்முடைய அதிகாரம் நிலையானது என்று நினைக்கின்றார்கள் போல் இருக்கிறது. அனுபவமே இருந்தாலும் சரி, அடுத்தவனை அசிங்கப்படுத்துவதை விடவே இல்லை. 2006லிருந்து 2011 வரைக்கும் இப்படி தான் அளப்பறை செய்தார்கள். அடுத்த 10 ஆண்டு காலம் அதிகாரத்தின் பக்கம் தலை வைத்து படுக்கவே முடியல. மீண்டும் அதை நோக்கித்தான் திமுக செல்கிறதா? அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ என்ன, யாரை கேவலப்படுத்தியிருக்காங்க அப்படின்றது முதல் செய்தியாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது செய்தி, சொன்னபடி செய்து காட்டிய பாஜக, அதிர்ச்சியில் திமுக, தடுக்காம விட்டுட்டுமே என்று திணறி நிற்குது திமுக. அப்படி என்ன சொன்னபடி செய்திருக்குது பாஜக அப்படின்ற விஷயத்த வீடியோ ஆதாரத்துடன் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். மூன்றாவதாக, தமிழகத்தையே உலுக்கிய முன்னாள் காவல்துறை அதிகாரியினுடைய படுகொலை. இந்த படுகொலை நினைக்கின்ற போது நமக்கு அதிர்ச்சியாக தான் இருக்குதுங்க. ஏன்னா இந்த அதிகாரியினுடைய பின்புலத்தை நினைக்கின்ற பொழுது இவருக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற எண்ணம் இருக்கின்ற போது நமக்கு அதிர்ச்சியா இருக்குது. அது மட்டும் இல்லை, காவல்துறையினர் நினைச்சிருந்தாங்கன்னா இந்த அதிகாரியினுடைய உயிரை காப்பாற்றிருக்கலாம். அதற்கான சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கிறது. ஆனால் இந்த முன்னாள் காவல்துறை அதிகாரியை காவல்துறை ஏன் காப்பாற்றல அப்படின்ற எண்ணமானது நமக்குள்ள இருக்குதுங்க. முதல்ல தமிழகத்தை உலுக்கி இருக்கக்கூடிய முன்னாள் காவல்துறை அதிகாரியுடைய படுகொலையை பற்றி விரிவாக பார்த்துடலாம். அதற்கு முன்பாக அவரு படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பாக வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களில் ஏதோ ஒரு மூலையில் நானும் இருக்கேன். நல்லறங்கள் செஞ்சு கொண்டு மரணிக்கிற நேரத்தில் நன்மையான காரியங்களை செய்வோம்னு சொல்லிட்டு திருநெல்வேலி டவுன் தொட்டிப்பால தெரு முத்துஜஹான் தக்கியாவின் முத்தவழியாக நன்மையான காரியங்கள் பல செய்து கொண்டு இருக்கிறேன். இதை நான் சொல்ல வேணாம், அந்த ஏரியாவில் வக்பு இடத்துக்கு பாத்தியப்படாமல் இருக்கிற மக்களை கேட்டால் அவங்களே சொல்லிக்குவாங்க. நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, விசாரணை பண்ணுங்க. விசாரிக்கலாம் மாட்டீங்க, அது எங்கே உங்களுக்கு நேரம் இல்லை. என் மேலே கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு 20-30 பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமான நபர் தௌஃபிக். இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய பங்கு. இந்த முஸ்லீமான தௌஃபிக் என்ன பண்ணாரு, தான் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில் ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து PCR வழக்கு போட்டுக்கிறாங்க. இப்போ எனக்கு கொலை மிரட்டல் பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போகிறேன், நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம், எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும், பேசலாம்.
இவர் பெயர் ஜாகிர் ஹுசேன். இவர் காவல்துறை அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார். இவர் யாருக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்திருக்கார் தெரியுமா? கலைஞருக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்திருக்கின்றார். அவருக்கே திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்றால் சாமானிய மனிதனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? சரி, இவருக்கும் படுகொலை செய்தாங்களே அவங்களுக்கும் என்னடா பிரச்சனை என்று பார்க்கின்ற பொழுது வகுப்பு போர்டு சொத்து நிர்வாக பிரச்சனை. ஒருவேளை வகுப்பு போர்டு சொத்தை படுகொலை செய்தவர்கள் ஆட்டையை போட்டுட்டாங்களா, அதை இவர் தடுத்தாரா என்னன்னு தெரியல. ஆனால் இவர் நிறைய நற்காரியங்கள் செய்துக்கிட்டு வரேன் அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்துகின்றார். இவர் படுகொலை செய்யப்பட போறோம் என்ற விஷயத்தை வீடியோவிலேயே சொல்றார். இந்த வீடியோவை காவல்துறை அதிகாரிகள் பார்த்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இவருக்கு போதிய பாதுகாப்பு வழங்கியிருந்தா இவரை காப்பாற்றிருக்கலாம். இல்லப்பா, படுகொலை செய்யப்பட்ட பிறகுதான் இந்த வீடியோவை வெளியே வந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் தவறு. ஏன்னா நான் சாக போறேன், அதனால என்ன வேண்டுமானாலும் பேசிட்டு சாவலாம் அப்படின்னு இல்லாம உண்மையை மட்டுமே நான் பேசிட்டு சாவ போறேன் அப்படின்னு அவர் சொல்றார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அவரை படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பாக இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் விட்டுடணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கின்றார். இந்த உலகத்துக்கு எனக்கு கொலை மிரட்டல் விடுறாம்பார், அவனை பற்றியும் தெரியணும், பிரச்சனை என்ன என்பதை பற்றியும் தெரியணும், எனக்கு பாதுகாப்பு வழங்காத காவல்துறை அதிகாரி பற்றியும் தெரியணும், நான் புகார் அளிக்கின்ற போது அந்த புகாரை ஏற்றுக்கொள்ளாத காவல்துறை அதிகாரி பற்றியும் தெரியணும் அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படியெல்லாம் பொய் வழக்கு போட்டு என்னை படுகொலை செய்ய போறாங்க பாருங்க அப்படின்னு விஷயமெல்லாம் நான் சாவறதுக்கு முன்பாக தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இவர் வீடியோவை எடுத்து வெளியே விட்டுருக்கின்றார். அதனால படுகொலை செய்யப்பட்ட பிறகு இந்த வீடியோ வெளியே வந்திருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு முன்பாகவே வந்து இந்த வீடியோ வெளியாயிருக்குது. அது மட்டுமல்ல, தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குது என்று சொல்லிட்டு இவரும் புகார் அளித்திருக்கின்றார். ஆனா அதை ஏற்றுக்கொண்டு இவருக்கு பாதுகாப்பு வழங்கியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இவர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். வீடியோ வெளிவந்த பிறகாவது வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வழங்கியிருக்கலாம். ஆனா இவரு இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த நிகழ்வை யோசிக்கின்ற பொழுதுதான் இன்னும் அதிர்ச்சியாக இருக்கிறது.
மனிதன் எந்த அளவுக்கு சுயநலவாதியாக மாறிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு யோசிக்க தோணுகிறது. இந்த ரமலான் மாதம் என்பது இஸ்லாமியர்களுக்கு புனிதமான மாதம். அதனால நோன்பு இருப்பாங்க. அதுவும் சூரியன் மறைந்த பிறகுதான் உணவு அருந்துவாங்க. காலையில சூரியன் உதயமாவதற்கு முன்பாக உணவு அருந்துவாங்க. இதற்கு இடையில எச்ச கூட முழுங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறைவனுடைய சிந்தனையிலே ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்து நோன்பை முடிப்பாங்க. அப்படி ரமலான் மாதத்துல நோன்பை கடைபிடிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சக இஸ்லாமியரை வெட்டி படுகொலை செய்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு கொடுமையா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இவர் தொழுகைக்கு போயிட்டு வந்திருக்காருங்க வெள்ளிக்கிழமை. அப்படி தொழுகைக்கு போயிட்டு வந்த மனிதனை மடக்கி வெட்டியிருக்காங்க. அப்போ கடவுள் என்பதெல்லாம் பொய்யா? 5 வேளை தொழுகை என்பதெல்லாம் பொய்யா? ஒன்னே ஒன்று ஆஸ்தி மட்டும்தான் முக்கியமா? ஆண்டவன்லாம் முக்கியம் கிடையாதா? இஸ்லாமியரை பார்த்து கேட்குறேங்க நான். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் தன்னுடைய கடமையை சரியாக செய்யலைங்க. என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் சரி பேசி தீர்த்திருக்கலாம். இல்லை காவல் நிலையம் வரைக்கும் புகார் போயிருக்குது, நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு சென்று பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். ஆனால் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியை போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அட போப்பா, திமுக பற்றி யாராவது சமூக வலைத்தளத்தில் தவறாக பேசிட்டாங்கன்னா உடனடியாக பிடிச்சி உள்ளே போகிறதுக்கு தான் காவல்துறை இருக்கிறது. இல்லை திமுக எதிராக யாராவது ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களா பார், அவங்கள தடுத்து நிறுத்தி கைது செய்வோம், அதற்காக மட்டும்தான் காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான படுகொலையை தடுப்பதற்கு நம்ம தமிழகத்தில் காவல்துறை அதிகாரிகள் இல்லை. இனிமேலாவது இது போன்ற சமூக ஆர்வலர்களை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுற வேலையை பாருங்க, மக்களுக்கு பாதுகாப்பை வழங்குங்க அப்படின்னு தமிழக அரசாங்கத்துக்கு அண்ணாமலை வலியுறுத்தியிருக்கின்றார். நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஜாகிர் ஹுசேன் என்ற முன்னாள் காவல்துறை அதிகாரி தொழுகைக்கு போயிட்டு வருகின்ற தருணத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாருங்க. முன்னாள் காவல்துறை அதிகாரிக்கு இந்த நிலைமை ஏற்படலாமா? அதெல்லாம் கூட உடியா, கோட்டூர்புரத்தில் 2 ரவுடியை நேற்று தயா வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதியா அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனால் திமுக கிட்ட நம்ம கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏங்க, ஜாகிர் ஹுசேன் என்ற முன்னாள் காவல்துறை அதிகாரி வெட்டி படுகொலை செய்யப்பட்டது தனிப்பட்ட விஷயங்க. தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய மோதலெல்லாம் எப்படி காவல்துறையானது தடுக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஏங்க அவர் என்ன புகார் அளிக்கலையா? இல்லை பிரச்சனை இருப்பது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை எனக்கு தெரியாதா? அது ஏன் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். இரண்டாவது, 2 ரவுடிகள் கோட்டூர்புரத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா, அதை பற்றி கேட்டோம்னா ரவுடிகள் அவங்களுக்குள்ள வெட்டிக்கிட்டாங்க, நமக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டு தான், 2 ரவுடிகள் வெட்டிக்கிட்டாங்க, நமக்கு ஒன்றும் தெரியாது தான். ஆனால் தமிழகத்தில் எப்படி ரவுடிசம் அதிகரிச்சிச்சு? அப்போ சர்வாதிகாரி என்று சொல்றீங்க, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்னு சொல்றீங்க, கடைசி வரைக்கும் அந்த இரும்பு கரத்தை நம்மளால பார்க்கவே முடியலையே, எங்க தான் மூடி வச்சிருக்கீங்க, இப்பயாவது வெளியே எடுத்து விடுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்ம முதல்வரை கிண்டல் பண்ணியிருக்கிறாரு.
முன்னாள் காவல்துறை அதிகாரிக்கும் பாதுகாப்பு இல்லை. ரெண்டாவது, தமிழகத்தில் ரவுடிசம் அதிகரித்து அவன் வெட்டிக்கிட்டு சாவறான். இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழக அரசாங்கத்தின் கீழே மக்கள் இருப்பதற்கு அச்சப்படுகின்றார்கள். இனிமேலாவது வந்து பார்த்தீங்கன்னா இனி நடக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாகிர் ஹுசேன் அவர்களை படுகொலை செய்தவர்களை கண்டுபிடித்து உரிய தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய படுகொலையில் சம்பந்தப்பட்டவங்களை 8 பேரை கைது பண்ணியிருக்காங்க. கோட்டூர்புரத்தில் ரவுடிகள் மோதிக்கொண்டு 2 பேரை வெட்டி படுகொலை செஞ்சாங்க இல்லையா, அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரவுடிகள் உயிரிழப்பது என்பது சகஜமான விஷயம் தானே, அவன் செத்தா என்ன அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்த ரவுடிகளை நீதிமன்றத்தில் நிற்க வச்சு அவனுக்குரிய தண்டனையை வாங்கி தந்தோம்னு வச்சுங்களேன், காவல்துறை சிறப்பாக செயல்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ரவுடிகள் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டது இதோட முடிவுக்கு வராது. இந்த 2 பேரை வெட்டினவனை இன்னும் 8 பேரை வெட்டணும்னு சொல்லிவிட்டு இவங்க ஆளுங்க காத்துட்டு இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் 2 பலிக்கு இன்னும் 8 பேர் பலியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் தடுத்திருக்கணும் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் இந்த ஆட்சியில் சோச்சோ அதெல்லாம் நடக்காத காரியமா? மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியை வேண்டாம் என்று தூக்கி எறிவதற்கான முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி ரவுடிகள் படுகொலை மற்றும் முன்னாள் காவல்துறை அதிகாரி படுகொலை வைத்து திமுக அரசாங்கத்தை கலாய்த்து தள்ளி இருக்கிறாரு. நேரடியாக சட்டம் ஒழுங்க முதல்வரே கவனிக்கிறாராம். இதானா நீங்க கவனித்த லட்சணம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காருங்க. ரெண்டாவது, சொன்னபடி செய்த பாஜக. இந்த வீடியோவை பாருங்க. அண்ணாமலை சொன்னாரு, இனி போராட்டம் நடத்துவோம், ஆனா சொல்லாம செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. கவிதா சுரேஷ் அப்படின்றவங்க தான் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. பாஜக நிர்வாகி தான். டாஸ்மாக் கடையில் போயிட்டு நம்ம முதல்வருடைய போட்டோவை ஒட்டியிருக்காங்க. போதையின் பாதையில் செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அப்பா அப்படின்ற போஸ்டரை அடித்து ஒட்டியிருக்காங்க. தைரியமாக ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிட்டு அங்கே நின்று போஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வருகின்றார்கள். அண்ணாமலை சொன்னார், மகளிர் அணியை பொறுத்த வரைக்கும் இனி டாஸ்மாக் கடைகளில் முதல்வருடைய ஃபோட்டோவை பிரேம் பண்ணி மாட்டுவோம், அந்த போராட்டத்தை தான் முன்னெடுக்க போகிறோம், ஆனால் என்னைக்கு செய்ய போகிறோம்னு சொல்ல போகிறதில்ல, இன்னும் ஒரு வார காலத்தில் நடக்கும் அப்படின்னாங்க. ஆனால் மறுநாளே களமிறங்கி விட்டார்கள். அது மட்டும் இல்லை, இந்த ஃபோட்டோவை அடித்து ஒட்டிட்டு அதுக்கு கீழே எழுதியிருக்காங்க பாருங்க, பாஜகவினர் நல்ல சம்பவமாக தான் எழுதியிருக்காங்க. சாராயத்தை பற்ற வச்சா எரியுமா, அறிவாலயம் 10 மாசத்துல காலி ஆகுமா, ஆட்சி முடிவுக்கு வருமா அப்படின்னு எழுத்த போட்டு இவங்க போஸ்டர் ஒட்டினதை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் போட்டு வைரலாக்கி இருக்கின்றார்கள். பாஜகவினர் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். காலையிலிருந்து விஜயை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க பாஜகவினர். பிறகு இந்த போஸ்டரை ஒட்டுனதுனால பெண் சிங்கமானது துணிச்சலான சம்பவத்தை நிகழ்த்தியிருக்குதுன்னு சொல்லிவிட்டு இந்த பெண்மணியை புகழ்ந்து தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். நான் கூட செய்ய மாட்டாங்க, காவல்துறையானது தடுத்துரும் அப்படின்னு நினச்சிங்க. ஆனால் காவல்துறையினுடைய கண்ணுலையும் மண்ணை தூவிட்டு ஒரு டாஸ்மார்க்கில் போயிட்டு முதல்வருடைய ஃபோட்டோ ஒட்டி இருப்பது உண்மையாகவே வந்து வீரம் செறிந்த நிகழ்வுதான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சொன்னபடியே பாஜக வந்து ஒரு ஆளாவது செஞ்சு முடிச்சிட்டாரே. உண்மையாக திமுக என்னதான் உளவுத்துறையை போட்டு பாஜகவினரை கண்காணித்து கொண்டே இருந்தாலும் ஒரு பக்கம் சம்பவத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் சட்டப்பேரவை அலுவலகத்துக்கு போகின்ற எல்லா பேருந்துகளையும் அதே மாதிரி டாஸ்மாக் நிறுவனத்தின் வழியாக, அதாவது எழும்பூர் போகின்ற எல்லா பேருந்துகளையும் சோதனை செய்து சோதனை செய்து அந்த பக்கம் விட்டுட்டு இருந்தாங்க காவல்துறையினர். ஏன்னா பாஜகவினர் போராட்டம் நடத்த போறேன் அப்படின்றாங்க. ஆனால் என்ன போராட்டம் என்று தெரியல, ரெண்டாவது எப்போ போராட்டம் நடத்த போறோம்னு தெரியல. அதனால ஒருவேளை தனித்தனியாக பஸ்ஸில் ஏறி போயிட்டு டாஸ்மாக் நிறுவனத்தை முற்றுகிட்டாங்கன்னா என்ன பண்றது, இல்லை சட்டப்பேரவையை முற்றுகிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு பேருந்துகளை சோதனை செய்து சோதனை செய்து டாஸ்மாக் நிறுவனத்தின் பக்கம் போகின்ற பேருந்துகளையும் விட்டாங்க, சட்டப்பேரவைக்கு போகின்ற பேருந்தையும் விட்டாங்க. அந்த அளவுக்கு பாஜகவை கண்டு பயந்துதான் போயிருக்கிறாங்க திமுக காரங்களும் காவல்துறையினரும். அண்ணாமலை சொன்னாரு, காவல்துறை இனி தூங்கவே முடியாது என்று சொன்னாங்க. சொன்ன மாதிரியே செஞ்சிட்டாங்களே, காவல்துறை தூங்கலையே, பஸ்ஸையே சோதனை போட ஆரம்பிச்சிட்டாங்களே. அதுக்கு காரணம் டாஸ்மாகினுடைய கடையில் போட்டோ ஒட்டினதும், அல்லிமுத்து அஸ்வத்தாமன் அவர்கள் போய் டாஸ்மாக் நிறுவனத்தை காவல்துறை கெடுபிடியெல்லாம் தாண்டி முற்றுகையிட்டதும் இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க போல இருக்குது என்ற அச்சம் தமிழக அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் வந்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி அமைச்சருடைய வீடியோ வெளியிட்டு அதிர்ச்சி கிளப்பின அண்ணாமலை. இந்த வீடியோ பாருங்க.
இப்ப இந்தி படிச்சவன் எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான் இந்தி படிச்சவன்லாம்? எங்க வீட்டுல மாடு மேய்க்கிறான். விளையாட்டுக்கு சொல்ல உண்மை. இங்க பானிபூரி விற்கிறான், கொத்து வேலை செய்யறான், ஆச்சாரிய வேலை செய்யறான். நாமளும் இந்திய படிச்சா வடநாட்டுக்கு தான் போய் பானிபூரி தான் சொன்னோம்.
நம்முடைய தாமோ அன்பரசன். இந்த தாமோ அன்பரசன் மட்டுமே இந்த மாதிரி இந்தி கற்றவர்களையோ இந்தி தாய்மொழியாக கொண்டவர்களையோ அவமதிக்கல. ஏற்கனவே முதல்வர் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது பேசினாரு, தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பெல்லாம் இவங்க பிடிங்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அதையெல்லாம் தாண்டி துரைமுருகன் இந்திக்காரங்களை ரொம்பவே வந்து அவமதித்து பேசியிருந்தார். தமிழன் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழறானா, ஆனால் இந்திக்காரன் ஒரு பொம்பளைய 5 பேர் வச்சிருக்கானா. அந்த அளவுக்கு இந்திக்காரங்களை கேவலமாக பேசினாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, இந்திக்காரன் மொத்த பேரை வந்து என் வீட்டில் மாடு மேய்க்கிறான், கொத்தனார் வேலை செய்கிறான், அதுக்கப்புறம் கக்கூஸ் கழுவுறான், பானிபூரி விற்கிறான் அப்படிங்கிறாரு. நாமளும் ஹிந்தி படித்தா அந்த மாதிரி தான் பானிபூரி தான் விற்கணும் அப்படின்னு வந்து அமைச்சர் சொல்கிறாரு. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தமிழனுடைய பண்பாடு என்னன்னு தெரியுமா? அவனுடைய கலாச்சாரம் என்னன்னு தெரியுமா? அவனுடைய விழுமியங்கள் என்னன்னு தெரியுமா? வந்தாரை வாழ வைப்பது. அவன் எல்லோரையும் நேசிக்கக்கூடியவன். ஆனால் நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் இங்கே வந்திருக்கிறான், தொழிலாளர் பற்றாக்குறையை ஈடு செய்கின்றான், அவனை கேவலமாக பேசுகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞருக்கும் ஊற்றி விட்ட அவன் குடிச்சு விட்டு போதையில் மழங்கி விழுந்து கிடக்கிறான். அது மட்டும் இல்லாமல் தங்கு தடையின்றி போதைப் பொருளானது கிடைக்கிறது. அவன் இளைஞர்கள் போதையில் தகுதியற்று கிடக்கின்றான் வேலைக்கு. அப்படி தகுதியற்று இருக்கின்ற போது இங்கே இருக்கக்கூடிய ஆள் பற்றாக்குறையை அவன் வந்து ஈடு செய்கிறான். அவனை போய் கேவலமாக பேசுறியே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு அண்ணாமலை கேட்டு, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? 3 மொழி தமிழகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்கள் கொள்கை அதான் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தி காரணங்களை கேவலமாக பேசிங்கிறீங்க, அதானே? ஆனால் உங்களுக்கு தெரியுமா, தமிழக மக்கள் 3 மொழியை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த விஷயத்தில் தொடர்ந்து நீங்கள் என்னதான் பொய் பரப்புரை செஞ்சாலும் மக்களை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க, 20 லட்சத்தை நெருங்கி விட்டது கையெழுத்து. வெற்றிகரமாக கூடிய சீக்கிரத்தில் மே மாதத்துக்குள்ளாக 1 கோடி கையெழுத்து அதிகாரப்பூர்வமாக வாங்குவோம். என்னையா நீங்கள் இந்தி அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு உங்கள் பிள்ளைங்கள்லாம் வந்து இந்தி படிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்கின்றாரு அண்ணாமலை. அது மட்டும் கிடையாது, நம்முடைய எச் ராஜா அவர்கள் தான் இந்த வீடியோவை பதிந்து கேட்காத கேள்வி கேட்டிருக்காரு. ஏயா, சன்ஷைன் ஸ்கூல் தெரியுமா? இந்தி படித்தாதான் மாடு மேய்க்கிறானே, பானிபூரி விற்கிறானே, கட்டட வேலைக்கு போகிறானே, கக்கூஸ் கழுவுறானே, அந்த இந்தியை ஏன்யா ஒரு பாடமாக சன்ஷைன் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருடைய மகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க? அதை முதல்ல நீக்க முடியுமா? இல்லை இந்தி படித்தவனுக்கு அறிவு கிடையாது, மாடு மேய்க்கிறான்னு சொல்கிறீங்க. ஆனால் 2021 திமுக வெற்றி பெற்றதுக்கு பீகார்லேருந்து வந்த ஒரு இந்திக்காரன் தான் வியூகம் அமைச்சான், அது மூலம் தான் ஜெயிச்சிங்க. அது மட்டும் கிடையாது, இப்போதும் ஒரு இந்திக்காரனை தான் கூட்டின்னு வந்திருக்கீங்க வியூகம் வகுப்பதற்காக. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியை கற்றுக்கொண்டவன் தானே. மொத்தத்தில் உங்களை அரசியலை வெற்றி பெற வைக்க வேண்டுமானால் இந்திக்காரன் வேணும். ஆனால் அவனை நீங்கள் கண்ணாப்புனான்னு கேட்பீங்கல்ல, மட்டு மரியாதை இல்லாமல் இப்படியெல்லாம் இந்திக்காரனை இழிவாக பேசுகிறீங்களே, ஏன்டா இண்டி கூட்டணி என்று சொல்லிவிட்டு இந்திக்காரன் கூட கூட்டணி வச்சுக்கிறீங்க அப்படின்னு எச் ராஜா அவர்கள் கேட்குறாருங்க. மொத்தத்தில் அவங்களுக்கு வேண்டுமானால் எல்லா இந்திக்காரனும் அரவணைச்சுக்குவாங்களாம், வேண்டான்னா அசிங்கப்படுத்துவாங்களாம். ஸோ அவங்க அடித்திருக்கக்கூடிய கொள்ளையை திசை திருப்பதற்காக அவங்களே வீடியோ வெளியிட்டு எதிர்கட்சிகள் பேசணும் என்ற நிலையை உருவாக்கி இருக்கின்றார்களா என்ற தெரியல. அமைச்சருடைய வீடியோ வெளியானது உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்தை உலுக்கி இருக்கிறது. கடந்த காலத்தில் வெளிமாநிலத்தவரை யாராவது இழிவாக பேசினார் என்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லிவிட்டு அன்றைக்கி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து தபாருங்க சீமான் பேசியிருக்காரு, தபாருங்க இவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வீடியோலாம் பதிகின்ற போது அவங்க மீதெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், இந்திக்காரங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படும், ரயிலில் எங்கேயும் இந்திக்காரங்கள் தாக்கப்படலை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் தாக்கினது, அங்கே தாக்கினது அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழகத்தில் இந்திக்காரங்களுக்கு பாதுகாப்பான வசதியை தான் செஞ்சு தரோம் அப்படின்னு சொன்னவங்க இன்றைக்கி அமைச்சர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திக்காரர்களை அவ்வளோ இழிவாக பேசுகின்றார்கள். நம்முடைய சகோதர சகோதரிகள் தான் அவங்களும் சக இந்தியர்கள் தான் என்பதும் இங்கே இருக்கவங்களுக்கு மறந்து போச்சே அப்படின்றது அண்ணாமலை எண்ணமாக இருக்குது. இவங்க எங்கே திருந்த போகிறாங்க? எல்லா பையனையும் படிக்க வைக்காமல் குடிக்க வச்சதுனால இந்திக்காரன் எல்லாம் இங்கே வந்து வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டான். அவன் இல்லைனாலும் வச்சுக்கலாம், எந்த வேலையும் நடக்காது. ஆனால் இவங்க மட்டு மரியாதையெல்லாம் பேசுகிறதுனால, மிரட்டலுடன் பேசுகிறதுனால எல்லா பையனும் இங்கிருந்து வெளியேறிடுவான் போல இருக்குது. அதுக்கப்புறம் ஆளுக்கு தான் தட்டுப்பாடு இருக்கும் போல இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு இனிமேலாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் கையும் வாயும் கொஞ்சம் அடக்கமாக வச்சுருப்பாங்களா? சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவாங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்களேன். நன்றி நண்பர்களே.